எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இருபத்தி நாலுல இருந்து இருபத்தாறு.
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவனான போது பார்வோனுடைய குமாரத்தியின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து
விசுவாசத்தினாலே மோசே தான் பெரியவன் ஆனபோது பார்வோனுடைய குமாரத்தின் மகன் எண்ணப்படுவதை வெறுத்து
அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும்
அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிலும்
தேவனுடைய ஜனங்களோடு
தேவனுடைய ஜனங்களோடு
துன்பத்தை அனுபவிப்பதை தெரிந்து கொண்டு
துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு
இனி வரும் பலன்மேல் நோக்கமாயிருந்து
இனி வரும் பலன் மேல் நோக்கமாயிருந்து
எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும்
எகிப்தில் உள்ள பொக்கிஷங்களிலும்
கிறிஸ்துவின் நிமித்தம் வரும் நிந்தையை
கிறிஸ்துவின் நிமித்தம் ஒரு நிந்தையை
அதிக பாக்கியம் என்று எண்ணினான்.
அதிக பாக்கியம் என்று. இப்போ மோசே வந்து நாற்பது வருஷம் பார்வோன் அரண்மனையில பார்வோன் குமாரத்தின் மகன், அதாவது இளவரசங்கிற பட்டத்துல ஒரு சுகபோகமான அரண்மனை வாழ்க்கை மோசே வாழ்ந்துட்டு இருக்கிறார். மோசே குறித்து கர்த்தருக்கு ஒரு பெரிய திட்டம் இருக்குது. என்ன அப்படின்னா, இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து விடுதலையாக்கி வனாந்தரத்தில் வழிநடத்தி கொண்டு கானானுக்குள்ள கொண்டு போகணும். அரண்மனையில் இருந்தா சுகமான வாழ்க்கை, ஆனா இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்துறது பாடுகள் நிறைந்த வாழ்க்கை. இந்த ரெண்டு வாழ்க்கை கர்த்தர் கொடுத்துட்டார் மோசே கையில. மோசே, நீ அரண்மனையில் வாழ்ந்தீங்கன்னா சுகபோகமா வாழலாம், ஆனா என் சித்தத்தின்படி வாழணும்னா பாடுகள் அனுபவிக்கணும். இதுல ரெண்டுல எதை சூஸ் பண்றேன்னு போது மோசே என்ன பண்ணானா, அரண்மனை வாழ்க்கையை வெறுத்து, அரண்மனை வாழ்க்கைன்னா மனம் போல போடுற வாழ்க்கை, எல்லாத்தையும் அனுபவிக்கலாம், ஏன்னு கேட்க ஆள் கிடையாது, சுகபோக வாழ்க்கை, ஜாலி லைஃப். ஆனா மோசே என்ன பண்ணானா, வெறுத்து எதை செலக்ட் பண்ணானா, நான் பாடுகள் அனுபவிக்கிறேன். ஏன் அப்படின்னா ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கிறிஸ்தவ வாழ்க்கைங்கிறது பாடுகள் நிறைந்த வாழ்க்கை. லேலூயா. என்ன நிறைஞ்ச வாழ்க்கை? இல்லையா, யூடியூப்ல அந்த பாஸ்டர் பிரசங்கம் பண்ணாரே, கிறிஸ்தவ வாழ்க்கை ஆசீர்வாதம் வாழ்க்கை, ஐஸ்வர்ய வாழ்க்கை அப்படிலாம் சொன்னாரே. கிறிஸ்தவ வாழ்க்கையின் அடிப்படை பாடுகள் நிறைந்தது. நாம் இப்படிப்பட்ட உபத்திரவங்களின் வழியாக தேவன் ராஜ்யத்தில் பிரவேசிக்க வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். கிறிஸ்தவ வாழ்க்கை பாடுகள், அந்த பாடுகளுக்கு பின்புதான் ஒரு ஆசீர்வாதம். நீங்க லூக்கா ஒன்பது இருபத்தி மூணு வாசித்தீங்கன்னா, ஒருவன் என்னை பின்பற்ற வர விரும்பினால் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை எடுத்துக்கொண்டு என்னை. அப்ப எல்லாருக்கும் ஒரு சிலுவையை கர்த்தர் என்ன செய்திருக்கிறாரு? சிலுவைங்கிறது ஐஸ்வர்யம் அல்ல, சிலுவைங்கிறது பாடு. லேலூயா, லேலூயா. நீ நிறைய பேர் புரிந்து கொள்ளாம சிலுவையில இயேசு நமக்காய் தொங்கினது ஐஸ்வர்யவான்கள் ஆக்குவதற்கு இல்லைங்க.
இயேசு நமக்கு ஒரு சிலுவையை கொடுத்தார். அந்த சிலுவைங்கிறது பாடுகள். கிறிஸ்தவ ஜீவியம் அப்படிங்கிறது, இயேசு பின்பற்றுற வாழ்க்கைங்கிறது நமக்கு வச்சிருக்கிற அந்த பாடுகளின் வாழ்க்கையில கர்த்தரை விசுவாசித்து முறுமுறுக்காம என்னை இந்த பாதையில கர்த்தர் நடத்த விரும்புகிறார், நான் ஏற்றுக்கொள்ள ஆயத்தம். லேலூயா, லேலூயா. அதாங்க கிறிஸ்தவம். பாடுகளை சந்தித்த பின்புதான் ஒரு ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். சிலுவை சுமந்தா தான் சிங்காசனம், சிலுவை இல்லாம சிங்காசனம் இல்ல. அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கையில பாடுகள் என்பது உண்டு. இப்போ மோசே என்ன பண்ணாராம்? கர்த்தருக்காக பாடுகளை அனுபவிக்க தன்னை முழுமையாய் அர்ப்பணித்தார். அல்லேலூயா. ஏன் கர்த்தர் மோசே கூட இருந்தா தெரியுங்களா? கர்த்தருக்காக கர்த்தர் அனுமதித்த பாதையில எத்தனை நெருக்கம், எத்தனை நிந்தை, கொஞ்சம் யோசித்து பாருங்க. எகிப்துல இஸ்ரவேலை விடுதலையாக்கும் போது தன் சொந்த சகோதரன் ஆரோனையும் மிரியாமையும் இவன் விடுதலையாக்கி கொண்டு வரான். மோசேயின் மூலமாக ஆரோன் மிரியாமும் விடுதலையாகி வராங்க. வந்தவங்க பாதி வழியிலேயே யாரை கேவலப்படுத்துறாங்க? மோசே சொந்த கூட பிறந்த அண்ணனும் அக்காலும் கேவலப்படுத்துறாங்க. சொந்த ஜனம் கேவலப்படுத்துது. இத்தனை நிந்த அவமானத்தை மோசே சகித்து கொண்டு யாரோடும் அவன் வாக்குவாதம் பண்ணவில்லை. அதான் விசேஷம். ஏட்டா ஃபைட் பண்ணாரா? கோராகின் புத்திரர்கள் வந்து போராடுறாங்க, சைலண்டா இருக்கிறான் மோசே. ஜனங்கள் போராடுறாங்க, சைலண்டா இருக்கிறான். ஜனங்கள் கையில கல் எடுக்கிறாங்க, சைலண்டா இருக்கிறான். என்னன்னா மோசேக்கு தெரியும், எனக்கு இந்த பாதையை கர்த்தரே நியமித்திருக்கிறார். அல்லேலூயா. நம்ம வாழ்க்கையில சம்பவிக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் அனுமதித்திருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சில உறவுகள் இணைவதும் சில உறவுகள் பிரிவதும் தேவன் அனுமதித்தது. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? சில நஷ்டங்கள் வருவதும் சில லாபங்கள் வருவதும் தேவன் அனுமதித்தது. சில தோல்விகள் வருவது, சில அவமானங்கள் வருவது தேவன் அனுமதித்தது. தேவன் அனுமதிக்கிற சில சூழ்நிலைகள் நமக்கு கடினமா தெரியலாம். தேவன் அனுமதிக்கிற சில காரியங்கள் நமக்கு வேதனையா தெரியலாம். அந்த வேதனையின் மத்தியில முறுமுறுக்காம என்னையே இன்னைக்கு இந்த பாதையில கர்த்தர் நடத்துகிறார் என்று அர்ப்பணித்து நடப்போமானால் தேவன் நிச்சயம் நமக்கு அற்புதம் செய்வார். அல்லேலூயா. எப்படி அர்ப்பணிக்கணும் தெரியுங்களா? ஒரு வார்த்தையை வாசிங்க. யோபு பதிமூணாம் அதிகாரத்துல பதினைந்தை வாசிங்க.
அவர் என்னை கொன்று
அவர் என்னை கொன்று போட்டாலும்,
அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன்.
அது என்னங்க அர்த்தம்? யோபு சொல்றார், என்னை அவர் கொன்று போட்டாலும். ஏன்னா இருக்கிற எல்லாத்தையும் யோபு இழந்துட்டாருங்க. சொல்லப்போனா மொத்த வாழ்க்கையும் கொலாப்ஸ் ஆயிருச்சு. மொத்த வாழ்க்கையும் நமக்கு வந்த வருமானம் கொஞ்சம் குறைஞ்சிட்டாலே மனசு கொலாப்ஸ் ஆயிருது. ஆண்டவர் கேள்வி கேட்கிறோம், ஆண்டவரை முறுமுறுக்கிறோம், குடும்பத்துல பிரச்சனை வந்துருச்சு, குடும்பம்.
மோ யோபுக்கு பத்து பிள்ளைகள் செத்து போயிட்டாங்க, தொழிலெல்லாம் நஷ்டம், சொத்து பத்தெல்லாம் போயிடுச்சு. நடுத்தருக்கு யோபு வந்துட்டார். வாழ்க்கை சுக்குநூறா உடைஞ்சு போச்சு. இப்ப மிஞ்சி இருக்கிறது என்னது? என்னது? உயிர் மட்டும்தான் இருக்குது. யோபு சொல்றாரு, என் வாழ்க்கைய உடைப்பதற்கு மாத்திரம் கர்த்தருக்கு அனு அதிகாரம் இல்லை, இருக்கிற என் ஜீவனையும் எடுப்பதற்கும் என் ஆண்டவருக்கு என் மேல் அதிகாரம் உண்டு. அல்லேலூயா.